ஏலியன், இன்னைக்கு எப்படியாவது நம்ம டாலிஷ் வீட்டுக்கு போய் டாலிஷையே கடத்திட்டு போயிடணும். ஓகே ஏலியன், நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்ம யூஎஃப்ஓ ஸ்ட்ரைட்டா டாலிஷ் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நான் எப்படியாவது டாலிஷை நம்ம யூஎஃப்ஓக்கு கடத்திட்டு வந்துடுறேன்.
நம்ம டாலிஷோட சித்தி மாதிரியே மாறியாச்சு. இப்போ டாலிஷோட வீட்டுக்கு போய் அவங்க கிட்ட நைஸா பேசி நம்மளோட கிரகத்துக்கு கூட்டிட்டு போயிட வேண்டியதுதான். இது நிச்சயமா டாலிஷோட வீடா தான் இருக்கணும்.
டாலிஸ், எவ்வளவு நேரமா கதவு தட்டிட்டு இருக்காங்க, யாருன்னு போய் பார்க்க கூடாது?
இருங்கம்மா, இதோ போய் பாக்குறேன்.
ஹாய் டாலிஷ்.
அட சித்தி, நீங்க? அம்மா இங்க பாருங்க, சித்தி வந்திருக்காங்க.
என்னது சித்தியா? இந்த ராத்திரி நேரத்துல சொல்லாம எப்படி வந்தது? சரி உள்ள கூப்பிடு.
அட சித்தி, ஏன் வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
ஓ டாலிஷ், உள்ள வரேன்.
அட சித்தி, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? சும்மா சோஃபால உட்காருங்க.
ஆ சரிப்பா, தோ உட்கார்றேன்.
அட சீபா, இன்னும் ஒரு போன் கூட பண்ணாம இந்த ராத்திரி நேரத்துல திடீர்னு வந்திருக்க?
அக்கா, முக்கியமான வேலையா இந்த பக்கம் வந்தேன். திடீர்னு உங்களையும் டாலிஷையும் பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஏங்கா, உங்களை பாக்குறதுக்கு நான் சொல்லிட்டு தான் வரணுமா? சொல்லாம வரக்கூடாதா?
<laughs> அடடா, நான் அப்படி சொல்லலம்மா, நீ எப்ப வேணாலும் வரலாம். நீ டாலிஸ் கிட்ட பேசிட்டு இரு, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிக்கா.
டாலிஸ், ஆண்டி கூட பேசிட்டு இரு, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஓகேம்மா, நான் ஆண்டி கூட பேசிட்டு இருக்கேன், நீங்க குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
இதுதான் சரியான சந்தர்ப்பம். டாலிஷ் எங்க இருந்து கடத்திட்டு போயிடலாம். அவங்க அம்மா வர்றதுக்குள்ள நம்ம கிரகத்துக்கு இவனை தூக்கிட்டு போயிடணும்.
என்ன சீபா நின்னுட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா? உட்கார வேண்டியது தானே.
அட அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, உட்காந்து உட்காந்து இடுப்பெல்லாம் ஒரே வலியா, அததான் கொஞ்ச நேரம் நிக்கலான்னு நின்னேன்.
அட சீபா, நான் எதுக்கு வந்தேன்றதே மறந்துட்டேன். ஆமா, நீ டீ சாப்பிடுவியா காபி சாப்பிடுவியா?
அக்கா, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை கொடுங்க, நீங்க எது கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்.
சரி நீ உட்காரு, உனக்கு நான் டீயே எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
ஏலியன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் டாலிஷை கடத்திடுவேன். உன் UFO நீ ரெடியா வச்சிரு.
ஓகே சகோதரா, டாலிஷை உடனே நம்ம யூஎஃப்ஓக்கு கூட்டிட்டு வா. நம்ம சீக்கிரம் நம்ம கிரகத்துக்கு போயாகணும். சீக்கிரம், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரம் வா.
ஆ okay okay.
இந்தா சிபா, உன் டீ ரெடி ஆயிடுச்சு, எடுத்து குடி.
ஆ சரிக்கா, இப்பவே குடிக்கிறேன். அட, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? டாலிஷோட அம்மா பக்கத்துலயே வந்து உக்காந்துட்டாங்களே. அக்கா, இந்த டீல சுத்தமா சர்க்கரை இல்ல, எனக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டு எடுத்துட்டு வரீங்களா?
அட, டீல சர்க்கரை இல்லையா? சரி, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். இந்த டீல நான் நிறைய சர்க்கரை போட்டேனே, எப்படி அவ சர்க்கரை இல்லைன்னுவ? சரி போடுவோம்.
ஏய் டாலிஷ், உடனே இங்க இருந்து கிளம்பு, என்னோட கிரகத்துக்கு போகணும்.
ஏய் ஏய், என்னை விடு, என்னை விடு, என்னை விடு சொல்றல, என்னை விடு. ஏய்
ஏய் டாலிஷ், கத்தாத, அமைதியா என் கூட வா.
ஆஹா, நான் கத்துவேன். அம்மா சீக்கிரம் வாங்க, இந்த ஏலியன் என்ன வேற கிரகத்துக்கு கூட்டிட்டு போக பாக்குது. ஏய் என்னை விடு.
ஏய் அமைதியா வா.
அம்மா என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஏய் வாயை மூடு.
ஏய் ஏலியன், என் பையனை வேற கிரகத்துக்கு கூட்டிட்டு போறியா? உன்னை என்ன பண்ற பாரு. ஏய் ஏலியன், என் பையனை கடத்திட்டு போற, உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய் ஏய் ஏலியன், என்னை விடு, என்னை விடுன்னு சொல்றல, என்னை விடு. ஏய் ஏலியன், அம்மா என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
கம்முனு வா, எங்க கிரகத்துக்கு போலாம். நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, அமைதியா வா.
ஏய் ஏலியன், என்னை விட்டு நான் போயிடுறேன்.
ஏய் ஏலியன், என் பையனை கடத்திட்டு போற, உன்னை என்ன பண்ற பாரு. ஏய் விடு என் பையனை.
அம்மா,
மகனே,
அம்மா நீங்க சூப்பர்மா, அந்த ஏலியனே அடிச்சு ஓட விட்டீங்க.
உங்க அம்மாவை என்ன நினைச்ச?
ம்.